It is favour shown to the undeserving. தகுதி இல்லாதவர்களுக்கு காண்பிக்கப்படுகிற தயவு. தகுதி இல்லாதவர்களுக்கு காண்பிக்கப்படுகிற தயவு தான் ரட்சிக்கிற கிருபை. இரக்கம், அந்த வார்த்தை கேட்கும்போது இரக்கம் யாருக்குங்க தேவை? இரக்கம் யாருக்கு தேவைன்னா, those who miss the boat. நீதி நியாயம் கொடுத்தா அவ்வளோதான், அவன் நாசமாயிடுவான். அவனுக்கு தான் இரக்கம் தேவை. நப்போலியன் அந்த ராஜா இருந்தார்ல, அவரை வந்து அசாசினேட் பண்ணணும்னு ஒருத்தன் திட்டம் போட்டானா. திரும்ப திரும்ப திட்டம் போட்டு ஃபெயில் ஆகி கடைசி அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவனை ஜெயிலில் போட்டு அவனுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, மரண தண்டனை. மரண தண்டனை வரப்போது அவனுக்கு, அவனை தூக்கில் போட போகிறாங்க. அவனுடைய மகள், அந்த ஆளுடைய மகள் வந்து ராஜாவுக்கு முன்னால் போய் கெஞ்சுதான், ராஜாவே ஏதாவது செய்யும். ராஜா சொல்கிறாராம், ஏமா இது நீதி நியாயம், அவன் செஞ்ச தப்பு கரெக்டான சேனலில் போய் நீதியான நியாயமான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, நீதி நியாயம் கேட்க முடியாது. அந்த அந்த பொண்ணு சொல்லிச்சான், நான் நீதி நியாயம் கேட்கலைங்க, உங்களுடைய இரக்கத்தை நாடுகிறேன். நீதி நியாயம் கேட்டால் எனக்கு தெரியும் அவரை தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், ஆனால் நான் உம்முடைய இரக்கத்தை நாடுகிறேன், நீர் இரக்கம் உள்ளவர் நம்புகிறேன். இரக்கம் இரக்கம் இரக்கம்னு பேசணுன்னு அந்த ராஜா வந்து விட்டான். அதாவது இரக்கம் யாருக்கு? நீதி நியாயம் பத்தாதவர்களுக்கு தான் இரக்கம். கிருபை யாருக்கு? அப்படிப்பட்டவர்களுக்கு தான், தகுதி இல்லாதவர்களுக்கு. சுவிசேஷத்தினுடைய ஆசீர்வாதங்களை சொல்லுகிறோம் இல்லையா? ரட்சிப்பின் மூலமா நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்குதுன்னு சொல்றோமே, அந்த அந்த வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. நித்திய ஜீவன் யாருக்குங்க கொடுக்கப்படுது? மரித்து கிடக்கிறவர்களுக்கு தான் ஜீவன் கொடுக்கப்படுது. பார்வை யாருக்கு கொடுக்கப்படுது? குருடர்களுக்கு தான் பார்வை கொடுக்கப்படுது. விடுதலை யாருக்கு கொடுக்கப்படுது? சிறைப்பட்டவர்களுக்கு தான் விடுதலை கொடுக்கப்படுது. சுத்திகரிப்பு யாருக்குங்க? அழுக்கா அசுத்தமா இருக்கவங்களுக்கு தாங்க சுத்திகரிப்பு. மன்னிப்பு யாருக்குங்க? பாவம் செஞ்சவங்களுக்கு தாங்க மன்னிப்பு. சுவிசேஷத்துல மனம் திரும்புன்னு சொல்லுகிறோமே, மனம் திரும்புன்னு யாரை பார்த்துங்க சொல்றோம்? தவறா போயிட்டு இருக்கவங்களுக்கு தாங்க you turn பண்ணணும், மனம் திரும்பணும். இயேசுவை நம்பு ரட்சிக்கப்படுன்னு சொல்லுகிறோமே, யாரை பார்த்துங்க சொல்லுகிறோம்? நற்கிரியை செஞ்சு தங்களையே ரட்சித்து கொள்ள முடியாதவர்களை பார்த்து சொல்லுகிறோம், இயேசுவை நம்பு, இயேசுவை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள். ஏன்னா இயேசு உனக்காக நியாயப்பிரமாணத்தை பர்ஃபெக்டாக கடைப்பிடிச்சிட்டாரு, சிலுவையில் உன் பாவத்தையும் சுமந்து தீர்த்து விட்டாரு. அவருடைய நீதியை இலவசமாய் கிருபையினால் உனக்கு தருகிறார். நற்கிரியை செஞ்சு ரட்சிப்பு அடையாத முடியாதவனுக்கு தான் இயேசுவை விசுவாசித்து ரட்சிப்பு அடைகிறான். என்ன மாதிரி ஒரு சுவிசேஷம், என்ன மாதிரி ஒரு இயேசு! பாவிகளையே மனம் திரும்புறதுக்கு அழைக்க வந்தேன். என்ன சொல்லுங்க? பாவிகளையே அழைக்க வந்தேன்.